வணக்கம் அன்பர்களே, உங்கள் ஜோதிடர் சத்யபவன் பேசுகிறேன். இன்று விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த காணொலி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த சித்திரை மாதத்தில் விருச்சிக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் நீசமாக இருப்பாருங்க. ராசிக்கு 5ஆம் இடத்திலே 4 கிரகங்கள் அமர்ந்திருக்கும். இதில் சுக்கிரன் மட்டும் உச்சமாக இருப்பார். புதன் நீசம், சனி பகவான் ராகு பகவான் அமர்ந்திருப்பார். 6ஆம் இடத்திலே சூரிய பகவானும், 7ஆம் இடத்திலே குரு பகவானும், எட்டாம் இடத்துல எந்த கிரகம் இருக்க மாதிரி, 9ஆம் இடத்திலே பாக்கியஸ்தான் என்று சொல்லக்கூடிய இடத்திலே இந்த ராசியின் அதிபதியான செவ்வாய் நீச என்ற நிலையில் இருப்பார். 12ஆம் இடத்திலே கேது பகவான் அமர்ந்திருப்பார். இதுதான் இந்த மாதத்தோட சித்திரை மாதத்தோட கோச்சார கிரக நிலைங்க. பொதுவாக இந்த சித்திரை மாதத்தில் பொறுத்தவரையில் விருச்சிக ராசிகர்களுக்கு வந்து 5, 6ஆம் மாதம் வரைக்கும் கொஞ்சம் டஃப்பான காலமாக இருக்கும். எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அவர்களுக்கு வந்து ஒரு ட்ரிப்பு போய் பார்த்துட்டு வந்த விஷயங்களை 5 ட்ரிப்பு 6 ட்ரிப்பு பார்த்துட்டு வந்தால் அந்த விஷயங்கள் நடக்கும். அதற்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அவங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எந்த விஷயத்தை எடுத்தாலும் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் முழுமையாக நீங்கக்கூடிய காலம் வரும். இந்த ஒரு 5வது மாதம் வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் டஃப்பு காட்டும், 5, 6 ஃபஸ்ட்டு வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து அவங்க நினைக்கிற காரியங்கள் அனைத்துமே அவங்களுக்கு வெற்றியை கிட்டக்கூடிய காலங்கள் நடக்க போகுது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. அது 5ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் குழந்தைகளால் லாபங்கள் கிடைக்கும். குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு குழந்தைகள் கிடைக்கும், பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நிலையில் இருக்கும். சுக்கிரன் வந்து உச்சம் என்ற நிலையில் இருக்கார். திருமணம் தடையப்பட்டவங்களுக்கு நிச்சயமாக திருமணம் நடைபெறும். திருமணம் தாமதப்பட்டு வந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்திலே நிச்சயமாக பெண்ணுக்கு யார் மாப்பிள்ளைக்கு பெண்ணையும் அறிமுகப்படுத்தி நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இந்த காலகட்டத்திலே திருமணம் நடக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்திலே பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் இருப்பதனாலே, செவ்வாய் என்பது அந்த ராசியின் அதிபதி நீச என்ற நிலையில் இருக்கனால சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன தடங்கல்கள், சின்ன சின்ன தாமதங்கள்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலைலாம் இருக்கும். இதெல்லாம் ஒரு 5வது மாதத்துக்கு பிறகு 6ஆம் மாதம் ஃபஸ்ட்லேயே முழுமையாக தீர்ந்து நீங்கள் நினைக்கிற காரியங்கள் அனைத்தும் முழுமையாக வெற்றியை கிட்டக்கூடிய ராசியாக இந்த விருச்சிக ராசி அமையும். பொதுவாக வேலைக்காக முயற்சி பண்ணிட்டீங்கன்னா புதிய வேலையெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும், புதிய முயற்சிகள்லாம் எது எடுத்தாலும் அதில் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் இந்த 5வது மாதத்துக்கு பிறகு, 5வது மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு மே ஜூன் ஃபஸ்ட்டில் உங்களுக்கு ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் தடைப்பட்டு இருந்த விஷயங்கள்லாம் அப்படியே கணத்தில் போட்ட கல் மாரி கிடந்ததெல்லாம் இப்போ வந்து ஒரு 5வது மாதத்துக்கு பிறகு நிச்சயமாக அதில் வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் வரக்கூடிய சூழ்நிலைலாம் ஏற்படும். நிச்சயமாக நீங்கள் இப்போ நினைச்ச போட்டு விஷயங்கள் அனைத்துமே இப்பொழுது வெற்றி காணக்கூடிய நிலையில் இந்த செவ்வாய் நீச்ச என்ற நிலையில் இருக்கிறனால கொஞ்சம் தாமதப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எல்லாமே இந்த ஜூன் மாதத்துலேயே உங்களுக்கு எல்லாமே வெற்றி கிட்டி அதற்கு பிறகு வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே உங்களுக்கு பொற்காக அமையும். அரசு சம்பந்தமான நிலையில் இருக்க தடங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் வெற்றி காணக்கூடிய நிலை இருக்கும். அரசு கால ஒப்பந்தங்கள், அரசு சம்பந்தமான விஷயங்களில் வந்து உங்களுக்கு வர வேண்டிய நிலுவையில் உள்ள கையெழுத்துக்கள், பேப்பர்கள், அந்த விஷயங்கள்லாம் கான்ட்ராக்ட், இதெல்லாம் கான்ட்ராக்ட் விஷயத்தில் உங்களுக்கு தாமதம் ஏற்படுறது எல்லாமே ஒரு முழுமையான தீர்வு காணக்கூடிய நிலை இந்த ஜூன் மாதத்திலே நிச்சயமாக உங்களுக்கு கிட்டக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். அதே நேரத்தில் குழந்தைகளால் பாக்கியங்கள் இருக்கும். திருமணம் தடை நீங்கும். தொழில், புதிய தொழிலெல்லாம் எடுத்து செஞ்சிங்கன்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் தாமதமாக இருந்தாலும் ஜூன் மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு வெற்றியை கிட்டக்கூடிய சூழ்நிலை நிற்கும். வெளிநாட்டு பயணத்திற்காக ஏற்பாடு பண்ணவங்களாம் அந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு இந்த April, May, June 15 தேதிக்கெல்லாம் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இதுவரை தாமதப்பட்டு இருந்த திருமணம் அனைவருக்குமே இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதில் 3 நட்சத்திரம் வரும். விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திரம். 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சாதகமான நிலையை ஏற்படுத்தக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. எனவே இந்த விருச்சிக ராசியிலே பிறந்தவர்கள் அனைவருமே இந்த ஜூன் மாதம் வரைக்கும் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் தாமதம் தான் படும். அதெல்லாம் வந்து அவங்கள வந்து முயற்சி பண்ணி எல்லாம் சரி பண்ணி கொண்டு வரத்துக்குள்ளே இந்த சரி பண்ணி கொண்டு வந்து இந்த நல்ல நிலையை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த சித்திரை மாதத்திலே அவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே எடுக்கிற அத்தனை முயற்சிகளும் அவர்களுக்கு ஜூன் மாதத்திலே அவர்கள் இந்த பலனை கொடுப்பார் என்பதை கூறி விடைபெறுகிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். குலதெய்வ வழிபாடு முக்கியம். வாழ்க வளமுடன்.